Hi friends, welcome to Riya's Hub. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எம்டி ஒயிட் சால்னா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் இருந்தால் அதை போட்டுங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி எடுத்து கட் பண்ணி போட்டுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகானா 2 போட்டுக்கினேன். கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, 4 முந்திரி, கொஞ்சமாக கடலை, கொஞ்சமாக கசகச. உங்களுக்கு வந்து தேங்காய் வேணா ஆட் பண்ணிங்க, நான் இன்னைக்கு தேங்காய் ஆட் பண்ணல. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுக்கினேன். 2 பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கறிவேப்பிலை. நான் ஒரு குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கினேன். எண்ணெய் காஞ்சப்போ பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக சோம்பு, கறிவேப்பிலை, ஆனியன் நல்லா வந்து வதங்கினப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா மேலே வந்து அது தெறிக்கும். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி. இது க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விடுங்க. 3 விசில் கழிச்சு நம்ம பார்க்கலாம். 3 விசில் வெயிட் இறங்கின அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சிருக்கும். இதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா சூடான சுவையான ஒயிட் சால்னா ரெடி. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள்.